Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற பங்குனி மாத பலன். நம்ம தொடர்ந்து அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சியுமே அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நம்முடைய குரு வாரிசு அனைவருக்குமே நம்முடைய சேனல் குறைஞ்ச நாள் தான் நம்ம ஆரம்பிச்சு நமக்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம கூடிய போகக்கூடிய ஆன்மீக பயணம் நல்லபடியாக வந்து சேரணும் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப அம்மன் அருள் டிவி நேர் பாக்குறீங்களா, உங்க மனசுக்குள்ள ஒரு தைரிய குணம் வந்துடும் வரணும். எது வந்தாலும் நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற குணம் வரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப வரக்கூடிய இந்த பங்குனி மாத பலன் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். சில பேர் இதை வாழ்நாள் பலனா எடுத்துக்கிறாங்க, சில பேர் பொது பலனே கரெக்டா இருக்குன்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல தசாபுத்தியை கம்பேர் பண்ணி பலன் எடுத்துக்கோங்க, இதுதான் கரெக்டா வரும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி பிறந்த தேதி பிறந்த நேரம் தான் உயிரும்பாங்க. உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. இப்ப பிறப்பு ஜாதக கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன் எடுங்க, துல்லியமா இருக்கும். இப்ப இந்த மாசத்துல என்ன விசேஷம்? பங்குனி மாதத்துல பங்குனி உத்திரம் முருகபெருமானுக்கு உகந்த நாள். இது பங்குனி உத்திரம் தான் இங்க பெரிய விசேஷமாக எல்லா கோவிலையும் பாருங்க சிறப்பா இருக்கும். ஒரே விசேஷம் மட்டும்தான் பங்குனி மாதத்துல. மெயினா பாருங்க, கிராம தெய்வ கோயில்ல பாருங்க, அம்மனுக்கு எல்லா கோயிலுமே திருவிழா நடக்கக்கூடிய மாதம் பங்குனி மாதம். சாமிக்கு பூச்சொரிதல் பண்ணக்கூடிய விழாக்கெல்லாம் பங்குனி மாதம். திருவிழாலாம் பாருங்க, பெண் பரிவார தெய்வத்துக்கு நிறைய விசேஷ காலங்கள் நடக்கும் இந்த பங்குனி மாசத்துல. கிராமத்துல உள்ள அம்மன் கோயில்லாம் பாருங்க, திருவிழாங்கிறது இந்த பங்குனி மாசத்துல தான் வரும். மாசத்துல கடைசி மாதம் தான் பங்குனி மாசம். சூரியன் அதாவது மீன ராசியில சஞ்சாரம் செய்யறதுதான் பங்குனி மாசங்கிறாங்க. இப்ப இந்த மாசத்துல உங்களுக்கு என்னென்ன பலனை கொடுக்க போறான்னு பார்ப்போம். இந்த மாசத்துல மூர்த்தங்கள் பாத்தீங்கன்னா வளர்பிறை மூர்த்தங்கள் ஒரு இரண்டு மூர்த்தங்கள் வருது. நல்லா பாருங்க, பங்குனி மாசம் ஏழாம் தேதி சூப்பரான மூர்த்தம் புதன்கிழமையில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் தேதியில வளர்பிறை மூர்த்தம் வருது. அடுத்து தேய்பிறை முகூர்த்தத்துல மூன்று மூர்த்தம் வருது. பதினாலாம் தேதி ஒரு மூர்த்தம் வருது, இரண்டு இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு மூர்த்தம் வருது, இருபத்தி மூன்றாம் தேதி மூர்த்தம் வருது. இதுவும் சுப முகூர்த்தம் தான். இதுல சுபகாரியம் பண்ணிக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். இப்ப இந்த மாதத்துல உங்களுக்கு என்னென்ன யோகத்தை கொடுக்க போறான்னு நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, பொதுவாக மீன ராசி கால புருஷனுடைய பன்னிரெண்டாவது ராசி தான் மீன ராசி. இப்ப மீன ராசியில பிறந்துட்டா உங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? இதுலயுமே பாருங்க, ஏதாச்சும் மைண்ட்ல திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க மீன ராசிக்காரங்க. பயங்கரமான சிந்தனை ஆற்றல் யாருக்கு இருக்குன்னா மீன ராசி என்பது நிறைய பேர்கிட்ட இருக்கும். பயங்கரமா மைண்டை சிந்திப்பாங்க சிந்திப்பாங்க. ஒரு விஷயத்த பல ஆங்கிள் திங்க் பண்ணக்கூடிய குணம் மீனராசிட்ட இருக்கும். விடாம முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க, எது வந்தாலும் சரி முயற்சி பண்ணி வெற்றியை தேடக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்கும்னா மீனராசி என்பட்ட நிறையவே இருக்கும். அதெல்லாமே பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க மீனத்துல பிறந்துட்டா. இவங்களுடைய கேரக்டர் எப்படி பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க. ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கமிஷன் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், வெளிநாட்டுல வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபர்கள், இவங்கெல்லாம் இருப்பாங்க. பூர்வீகத்தை விட்டு வெளியில இருக்கக்கூடிய நபர்கள், மருத்துவத்துறையில இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே மீனத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. ஒரு தன்மானத்தோட இருப்பாங்க மீனராசியில பிறந்துட்டாலே. இதுலயுமே ஒரு தன்மானத்தோட ஒரு பொறுமையான குணம் இருக்கும். யார்கிட்ட இருக்கும்? மீனராசி மட்டும் நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஏன்னா இங்க குருவா வர்றாரு. இப்ப குரு வரனா எப்படி இருக்கும்? அமைதியான குணம், சாந்தமான குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே மீனராசி மட்டும் நிறைய பேர்கிட்ட இருக்கும். பயங்கரமான ஒரு திங்கிங் கெப்பாசிட்டி. மருத்துவத்துறைன்னா பாருங்க பயங்கரமா இருப்பாங்க நிறைய பேர். மருத்துவத்துறை, அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஐடிஐ ஃபீல்டு எல்லாமே இந்த இதுல வந்துடும் மீனராசியில. பயங்கரமா சிந்திக்கக்கூடிய ராசி மீனராசி. அப்படிப்பட்ட ராசி தான் மீனராசி. அது இல்லாம பயங்கரமான ஒரு புத்திசாலி ராசி மீனராசி தான். அவருடைய மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய பங்குனி மாத பலன் நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனல்ல பாருங்க. எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியுமே நிறைய சப்போர்ட் பண்றாங்க, நிறைய சப்போர்ட் பண்றாங்க. நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க மீனராசி என்பவர்கள். ஒரு சில பேர் நிறைய நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுக்குறாங்க. திருக்கணித முறைப்படி அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துல என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். நம்முடைய ஆன்மீக சிந்தனை, நம்முடைய குருவாரிசு உங்களுக்கு நல்லபடியாக வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. நான் ஏன் எல்லாம் பொது பலன் சொல்றேன்னா, நம்ம உடம்புல ஒன்பது நவக்கிரக ஒளிகள் இயங்குதுங்க. ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பொறுப்படுத்துக்கும். தொழிலுக்கு ஒரு கிரகம், படிப்புக்கு ஒரு கிரகம், எல்லாமே ஒவ்வொரு கிரகம் ஒரு பொறுப்படுத்துக்கும். அந்த கிரகங்கள் அந்த திசாபுத்தின்னு சொல்றேன் பாத்தீங்களா, அந்த கிரகத்தோட திசை யோகமான ஒரு கிரகம் உங்க ஜாதகத்துல பலமா இருக்குன்னா அந்த யோகமான திசை வரும்போது நல்ல யோகத்தை கொடுத்துருவாரு. இப்போ உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுல இந்த பையனுக்கு திருமணம் பண்ணா நல்லா இருக்கும், தொழில் இத்தனை வயசுக்கு அப்புறம் நல்லா இருக்கும், படிப்புகள் இதுக்கு அதுக்கப்புறம் நல்லா இருக்கும், வெளிநாடு வெளியூர் ஜாதகத்துல இதுக்கப்புறம் நல்லா இருக்கும். ஏதாவது சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்துல உள்ள பிறப்பு ஜாதக உங்களுடைய ஜாதகத்துல திசாபுத்தி வச்சு சொல்லுவாங்க. ஏன்னா நீங்க மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. நல்லா பாருங்க, புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரமும் மூணு ஒரே மாதிரி திசைகள் புத்திகள் நடக்காது ஜாதகத்துல.
அந்த தசாபுத்தி நடக்கும்போது அந்த கிரகங்கள் ஒவ்வொரு மாற்றத்தை கொடுத்துக்கிட்டே வரும் வாழ்க்கையில. திடீர்னு ஒருத்தர் ஏற்றத்தை கொடுக்கும், திடீர்னு இறக்கத்தை கொடுக்கும். அதெல்லாம் விதிஜாதத்தை பொறுத்து தான் பலன் சொல்ல முடியும். அப்ப நம்ம உடம்புல எந்த கிரகம் யோகமானதை சொன்னா அந்த யோகம் யோகமான பலனை அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்ப நம்ம சொல்லக்கூடிய பலன் அதுக்கும் பாருங்க மேட்ச் ஆகி சூப்பரா கொடுக்கும். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா பொது பலனே நீங்க சொல்றது கரெக்டா இருக்குங்கிறாங்க. இல்லைங்க, ஃபர்ஸ்ட் விதிஜாதகம் தான். நம்முடைய பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த தேதி, பிறந்த நேரம், நம்முடைய கர்ம வினை எல்லாத்துக்கும் இறைவன் கலியுகத்துல பிறந்துட்டாவே ஒரு கர்ம வினை வரும். அந்த நேரம் வரும்போது அந்த கர்ம வினையை அவங்க சந்திப்பாங்க, சந்திக்காம இருக்க முடியாது. அது நல்லதா இடத்துல இருந்த கிரகம் இருந்தா பெருசா பாதிக்காம சின்னதா பண்ணிட்டு போயிடும். சரியில்லாம தான் நிறைய ஒரு சோதனையை தாண்டி தான் வர முடியும். அப்ப விதிஜாதத்தை பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். அப்ப நிறைய பேருக்கு அந்த பாதிப்பை பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கலாம். எப்படி? பரிகாரம், ஒவ்வொரு வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள். இப்ப இந்த இந்த கிரகத்துக்கு பாதிப்புனா இந்த தெய்வத்தை போய் வழிபாடு பண்ணுங்க, கொஞ்சம் குறையும்பாங்க. நல்லா பாருங்க, பரிகாரங்கிறது பெருசா உள்ளதை சின்னதா மட்டும்தான் குறைக்க முடியும். பாதிப்பு கண்டிப்பா சந்திப்பாங்க, ஆனா பெருசா உள்ளதை சின்னதா குறைச்சிக்கலாம் பரிகாரம் மூலமாக. அதனால நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள் எல்லாத்துக்கும் பரிகாரம் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்கும் ஒரு மோட்சம் உண்டு பரிகாரத்துல. பெருசா உள்ளதை சின்னதா பண்ணிக்கலாம். அது மாதிரிதான் இப்ப நிறைய பேருக்கு நம்ம பரிகாரமும் சொல்றோம். அது வாழ்வியல் பரிகாரம் பண்ணிக்கலாம், உணவு சம்பந்தப்பட்ட பரிகாரம் சரி, இல்ல தெய்வ வழிபாடாலும் சரி, நிறைய விஷயத்துல பரிகாரங்கள் இருக்கு. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கிறோம். இப்ப கிரக அமைப்பு எங்க இங்க சஞ்சாரம் செய்யறான்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசியில இருந்து உங்க ராசிலேயே பாத்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், நாலு கிரகம் ஒரே பாவகத்துல. அடுத்து இரண்டாம் பாவத்துல பார்த்தோம்னா குரு பகவான் மேச ராசியில சஞ்சாரம் செய்யறார். ஏழாம் பாவத்துல பார்த்தோம்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்யறார் கன்னிகா ராசியில. அடுத்து பாருங்க, உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவானும் சனி பகவானும். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் சுக்கிர பகவான் வந்து கரெக்டா பதினேழாம் தேதிக்கு அப்புறம் தான் போய் உச்சமாகிறார் மீன ராசியில, பங்குனி பதினேழு. மத்த கிரகம் அதே இடத்துல தான் இருக்குது. நல்லா பாருங்க, இந்த பதினேழாம் அப்புறம் ஒரு கிரகம் மட்டும் தான் மாறுது, மற்ற கிரகம்லாம் அதே அமைப்புல தான் இருக்கு. உங்க ராசிலே ஒண்ணு, அதாவது அதாவது சொல்ல ஒன்னு அஞ்சு ஒன்பது நல்ல ஒரு திரிகோணஸ்தானம்னு சொல்லுவாங்க. திரிகோணத்துல நாலு கிரகம் பட்டையை கிளப்பலாம். மீனராசி எது வந்தாலும் சரி, எந்த துன்பம் வந்தாலும் சரி, எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்து வந்தே தீரும். இதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அப்ப நிறைய ஒரு நல்ல பலனை கண்டிப்பா பார்த்துருவாங்க, பயங்கரமான யோகத்தை பார்த்துருவாங்கன்னு உங்க அமைப்பு கண்டிப்பா காட்டுது. எது வந்தாலும் சரி தைரியம் நின்னு ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துடும். இனிமே தன்னம்பிக்கை விடாதீங்க.
எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாங்க ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு வரணும். வந்துட்டாவே உங்களுக்கு எல்லாமே யோகம்தான். எதிர்த்து நின்று அடிங்க, எது வந்தாலும் சரி. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை சிங்கமான பாதை, நல்லா பார்த்துக்கணும். சிங்கமான கிரகம் சூரியன் உங்க மேல வந்து ஏறிட்டார். பங்குனி மாசம்லாம் அங்கேதான் இருப்பார். எப்படிப்பட்ட எதிரியா இருந்தாலும் சரி ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி வரும் மீனராசி. என்ன சொல்லுவாங்க, விரைய சனி வந்துச்சு சொல்லுவாங்க. சில பேருக்கு விரைய சனி ஒரு சில பலவீனத்தை கொடுக்கும். ஜாதகத்துல சனி பகவான் சரியா இல்லைன்னா வருமான இன்கம் பயங்கரமான ஒரு தடையை கொடுத்துருக்கும். அதாவது வருமானம், லாபங்கள், தொழில் ஒரு மந்தமான தன்மைகள் எல்லாமே நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. ஏன் நண்பர்கள்ட்ட பிரச்சனைங்க, டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கும் பாருங்க. கூட்டு தொழில், டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, இடத்தை சம்மந்தப்பட்டது, வேலை சம்மந்தப்பட்ட விஷயம், வேலை உத்தியம் ஒரு மந்தமான தன்மையை கொடுக்கறது, நண்பர்கிட்ட ஒரு விரிசலை கொடுக்கறது, கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒரு தாக்கத்தை காட்டுறது, எல்லாமே ஒரு சில பேருக்கு ஒரு தடைகளை கொடுத்தாரு. இதுக்கு முன்னாடி ஒரு இடமாற்றம் நிறைய வந்துச்சு. அது வேலையோ உத்தியோகமோ தொழில ஏதாச்சும் ஒரு மாற்றத்தை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இனிமே பார்க்க மாட்டாங்க. எதிர்பார்த்ததை விட இனிமே தைரியமா நின்று நீங்க ஜெயிக்க போறீங்க. நல்லா பாத்துக்கங்க. சனி பகவான் எல்லாத்தையும் கெடுக்க மாட்டார். உங்க லக்னத்துல இருந்து சனி பகவான் நல்லவரா கெட்டவரான்னு பாத்துங்க. ஒவ்வொரு லக்னத்துக்கும் சனி பகவான் யோகமா வந்துருவார். நீங்க பிறந்த நேரத்தை வச்சா சொல்ல முடியாது. ஒரு சில பேர் சனி பகவான் இப்ப யோகமா வந்துட்டா எல்லாமே லாபத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு. எதிர்பார்த்தது எல்லாமே வெற்றியை கொடுத்துருவாரு. சனி பகவான் நல்ல அமைப்புல இருந்துட்டால், ஏழரை சனி வந்த பிறகுதான் உங்களுக்கு யோகமே வரும். நல்லா பாத்துக்குங்க. நிறைய பேருக்கு இடத்த சேஞ்ச் பண்றாப்புல நிறைய பேருக்கு கொடுத்துருப்பாருங்க. இந்த விரைய சனி பாத்துங்க, இடத்த மாத்திருப்பாங்க, ஏதாச்சும் ஒரு சேஞ்ச் பண்ணிருப்பாங்க. இதெல்லாம் வரும், நல்லா பாத்துக்குங்க. அப்ப இனிமேல் பாருங்க, என்னை பொறுத்தவரையும் பாருங்க, எடுத்த உடனே முதல் பலன் கடன் பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது. நல்லா பாருங்க, கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, இது ரெண்டுமே இருக்காது. வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும். நல்லா பாத்துக்கணும். நிரந்தர ஜாப் இப்ப கிடைக்க போகுது. நீங்க எதிர்பார்த்ததை விட டாப்பா நடக்கும் பாத்துக்கணும். ஏன்னா சூரியன் வந்துட்டாவே பாருங்க, ஒரு தலைமை பொறுப்பு உங்க மேல தேடி வந்துருங்க. ஒண்ணு அரசாங்கம் மூலமா உதவி கிடைக்கலாம், இல்ல மேல் அதிகாரி மூலமா உங்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கலாம். அப்ப எங்கே போய் நீங்க கடன் கேட்டாலும் கடன் கிடைக்கும் பாத்துக்கோங்க. அப்ப வேலை உத்தியோகத்துல நான் வேற கம்பெனிக்கு போகணும், நான் ரிசீம் கொடுத்துட்டேன், நான் வேற கண்ட்ரியே மாத்துறேன், இல்ல வேலை வேலைக்கு வெளியூருக்கு நான் முயற்சி பண்றேன், கண்டிப்பா சக்சஸ் பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றிகள் இருக்கு பாத்துக்கோங்க. இந்த பங்குனி மாசத்துல எவ்வளவு எவ்வளவு விஷயத்தை நம்ம சாதிக்கணுமோ சாதிச்சுக்கணும் பாத்துக்கோங்க மீனராசி என்பர்கள். அப்ப வேலை உத்தியோகம் நிரந்தரமான ஒரு அனுகூலத்தை கொடுத்துரும். வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், இந்த பிளான் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் தேடி வரும். இவர்கிட்ட பணமே இருக்காது, சுத்துற ஒரு ரூபாவோட இருக்காது. ஆனா இடமோ பூமியோ அவர் வாங்குவார், அதுல காசை போடுவார் பாருங்க. இந்த நேரத்துல வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், கடைகள், இது எல்லாமே வரும் உங்களுக்கு. இதுல நல்ல ஒரு மாற்றம் வந்தே தீரும்.
பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, அந்த கெட்ட பேர் இருக்காது. நண்பர்கள் பழக்கம் எல்லாமே சூப்பரா கொடுப்பார். அப்ப வீடு கட்டுறவங்க, வண்டி வாங்குறவங்க, வாகனம் வாங்குறவங்க, இடம் வாங்குற எல்லா யோகமும் சூப்பரான டைம் பாத்துங்க இந்த நேரம். இதை விட படிப்பு கல்வி டாப்பான பொசிஷனு. கல்வியில எந்த ஒரு தடையுமே என்னை பொறுத்தவரையும் இனிமே சொல்ல மாட்டேன் நான். மீனராசிக்கு சூப்பரா வரும். நல்லா பாத்துங்க. பாக்யாதிபதி, அதாவது உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதியும் போய் நீச பங்க ராஜயோகமா மாறுறாரு. எப்ப கரெக்டா பங்குனி மாசம் பதினேழுக்கு அப்புறம் பாருங்க ராஜயோகமா மாறிடுவார். அப்ப நல்ல யோகத்தை கொடுத்துருவாரு. அப்ப படிப்பு கல்வி நல்ல ஞான அறிவு வந்துடும். வெளிநாட்டுல படிக்கிறோம் சரி, இங்கே படிக்கக்கூடிய மாணவனையும் சரி, சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிரும். அதே மாதிரி சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் இப்ப தைரியமாக தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. இனிமே எந்த ஒரு தடையும் வராது. ஏன்னா தொழில்கார அதிபதி குரு தான் உங்களுக்கு. அவர் எந்த நட்சத்திரம் நிற்கிறாரு கரெக்டா பதினேழுக்கு அப்புறம் விரயஸ்தானத்துல இருந்து சுக்கிரன் வந்து உச்சம் ஆயிட்டாரு. பயங்கரமான தொழிலை இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு. ஏன்னா அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பரணிஸ்தானம், அதாவது சுக்கிரனுடைய கால்களை இந்த குரு நிற்கிறார். அப்ப தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் தொழில் மிகப்பெரிய ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவாரு. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிடும். பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவாங்க. முதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, ரெண்டுமே சக்சஸ். நான் திருமணத்துக்கு பச்சை கொடி தான். நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி லாட்ரி யோகங்கள் நிறைய பேர் கிடைக்கும். எதிர்பார்த்த விட மிகப்பெரிய ஒரு பணம் உங்களுக்கு உண்டு. லாட்ரி வாங்குறதுனா அதிலாண்டி அதுக்காண்டி அதுலயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு முயற்சி பண்ணா லாட்ரி யோகங்கள் வருது. மெயினா ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு மாற்றம் வருது பாருங்க. ப்ரமோஷனோ ஒரு இடம் மாற்றமோ ஏதாச்சும் ஒரு சேஞ்ச் கண்டிப்பா கிடைக்கும் ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள். அடுத்து பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்களுக்கும் எதிர்பாராத ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் வரப்போகுது. தொழில்ல வேலையில சூப்பரா இருக்கும். ஐடி சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ல உள்ள நபர்கள் பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு. எதிர்பார்த்த விட நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் மெயினா இதுதான். Commission business, share marketing business ரெண்டுமே சூப்பரா இருக்கும். ஜாதகத்துல தசாபுத்தி இப்ப நடந்துட்டால், அதாவது சுக்கிரன் உச்சமாகிறார், புதோட சேர்ந்து நீசபங்க ராஜயோகமா மாறுது. அப்ப கமிஷன் பிசினஸ் எல்லாமே இந்த ஷேர் மார்க்கெட்டிங், ஐடி சம்பந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே பாருங்க கரெக்டா பங்குனி மாசம் பதினேழுக்கு அப்புறம் டாப்பா கொண்டு போயிடுவார். இப்ப பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்கும்? நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே லாபம் உண்டுங்க. இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல முடியாது. உங்களுக்கு அமைப்பு சூப்பரா இருக்கும். மெயினா மருத்துவத்துறை சூப்பரா இருக்கும். எதிர்பார்த்த வெற்றிகள் உங்க பக்கம் வெற்றியா வந்து சேரும். மெயினா பெண்களுக்கு தான் நான் என்ன சொல்றேன்னா, பெண்களுக்கு பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும் வரக்கூடிய எதிர்காலம். அது வேலையா இருக்கட்டும், உத்தியமா இருக்கட்டும், இல்ல பிசினஸா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே மிகப்பெரிய வெற்றி பெண்களுக்கு கிடைக்குது. படிப்பு கல்வியா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், பெண்கள் நிறைய நல்ல பேரை கண்டிப்பாக கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி கடன் எங்கே வந்தாலும் கேளுங்க, கண்டிப்பா கடன் பிரச்சனை தீரும், கடனும் உங்களுக்கு கிடைக்கும் பெண்களுக்கெல்லாம். அப்ப வாழ்க்கையில நிறைய எல்லாமே வெற்றியா அமைச்சு கொடுக்குறாரு. சனி பகவான் மட்டும் ஜாதகம் நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு பயணிங்க, எல்லாமே வெற்றியா வந்து சேரும். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள உள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம். ஒரு பொறுமையான நட்சத்திரம். என்னது? பொறுமையான நட்சத்திரம். இதுலயுமே அமைதியான குணம் உள்ள நட்சத்திரம் இந்த புரட்டாதி நட்சத்திரம். எப்போதுமே தொழில், வேலை, உத்தியோகம், பிசினஸ், குடும்பம் இதை பத்தி தான் இந்த நட்சத்திரக்காரங்க ரொம்ப சிந்திப்பாங்க. இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே குடும்பத்தை பத்தி, வேலையை பத்தி, தொழிலை பத்தி, தன்னுடைய ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இவங்க தான் குடும்பத்தை இருந்து தாய் தந்தை மாதிரி பார்ப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க, இனிமே பாருங்க, குடும்பத்துல நல்ல ஒரு இன்கம், வருமானம் சூப்பரா இருக்கும். பங்குனி பதினேழுக்கு அப்புறம் லாபங்கள், வருமானம், இன்கம் எல்லாமே அனுகூலமா அமைச்சு கொடுத்தாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். மாணவ மாணவிக்கு அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள்லாம் கண்டிப்பா வேலை வாங்கிடுவாங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் லாபத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வட்டி தொழில் மெயினா, தங்கம் நகைக்கடை வச்சுக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே ஒரு சிறப்பான ஒரு பலனை கொடுக்குறாரு. வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம் உள்ள பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை சரி பண்ணி கொடுத்துருவாரு. கணவன் மனைவி பிரச்சனையும் பெருசா உள்ளதை சின்னதா குறைச்சு கொடுத்துருவார். ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்துட்டால் அப்ப எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எல்லாமே ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்த்தணும். யாரு இந்த புரட்டாதி ஒரு சில பேர் மாட்டிப்பாங்க, இனிமே அந்த பிரச்சனை இருக்காது. நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இதுலயுமே தொழில், வேலை, உத்தியோகம், பிசினஸ் இதை பத்தி தான் உங்களுடைய சிந்தனை எல்லாமே இருக்கும். உத்திரட்டாதி பிறந்துட்டா உத்திரட்டாதி பிறந்த பிறந்தவங்களுக்கு பாருங்க, இனிமே உலகையே ஆளக்கூடிய திறமை வருது பாருங்க. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். தொழில எதிர்பார்த்த விட ஒரு லாபத்தை பார்ப்பாங்க. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா இனிமே ஒரு விரைய சனி தான். ஒரு சில பேர் உத்தரவாதத்துக்கு பயங்கரமான பிரச்சனை கொடுத்துருக்குங்க. விரைய சனி, நண்பர்கள், பழக்க வழக்கம், திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாமே ஒரு பிரச்சனை கொடுத்துருப்பாங்க. இனிமே பிரச்சனைக்கு சரி பண்ணுவார். உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, படிப்பு கல்வி நல்லா இருக்கும். வேலை உத்தியோகம் இடம் மாற்றம் பண்ணிக்கலாம், தொழில் மாற்றம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி குழந்தை பாக்கியம்லாம் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா நிறைய கிடைச்சிரும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனை சரியாகும். இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை சரி பண்ணி நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்குறாரு. அதாவது உத்திரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உலகை ஆளக்கூடிய திறமை, கெப்பாசிட்டி வருது பாருங்க இந்த நேரத்துல. இந்த பங்குனி மாசம் இனிமேல் டைமிங் சூப்பரா இருக்கும். கமிஷன் பிசினஸ் எல்லாமே லாபத்தை பார்ப்பீங்க. அடுத்து ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இவங்க எதுலையுமே பாருங்க ரொம்ப புத்திசாலி. இவங்க மாதிரி யாரும் புத்திசாலியா இருக்க முடியாது. அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, மனக்கணக்கே கரெக்டா போடுவாருங்க. ஒரு விஷயத்துல இறங்கிட்டாருன்னா பயங்கரமான டேலண்டான குணம் இருக்குங்க அவர்கிட்ட. இவருக்கு இனிமே எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்குற யோகம் சூப்பரா வரும் பாருங்க. வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் சூப்பரா கொடுத்துருவாரு. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, நீங்க பேஸ் பண்ண தைரியம் உங்களுக்கு வந்துடும்.
அதே மாதிரி பாருங்க, கல்வி நிறுவனம் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், ஐடிஐ ஃபீல்டில் உள்ள நபர்கள், எல்லா கமிஷன் வேலையும் சூப்பரா இருக்கும். ஸ்டேஷனரி பண்ணக்கூடிய நபர்கள், பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள் எல்லாமே இருப்பாங்க. கமிஷன் ஏஜென்சினா இவங்க தான். இது எல்லாமே லாபத்தை கொடுத்துருவாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். தொழில லாபத்தை கொடுப்பாரு, உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுப்பாரு. இதுமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து சேர்ந்து பாத்துங்க. அதாவது ரேவதில பிறந்தவங்க உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றி பயணத்தை நோக்கி போறீங்க. எந்த ஒரு தடையுமே கிடையாது. வரக்கூடிய பங்குனி மாத பலன் மீனராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.